எடப்பாடி ஆணவத்தை மக்கள் அடக்கத்தான் போகிறார்கள். கோபத்தில் கொந்தளித்த விஜயபிரபாகரன் பேசிய வீடியோ வைரல். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று எதிர்க்கட்சித் தலைவராக இருந்து மறைந்த விஜயகாந்த், எனக்கு தன்மானம்தான் முக்கியம், என்னுடைய தன்மானத்திற்கு இழுக்கு என்றால் சும்மா இருக்க மாட்டேன் என சட்டமன்றத்தில் நாக்கை துருத்தி ஒட்டுமொத்த அதிமுக அமைச்சர்களையும் தனி ஒருவனாக சிங்கம் போல் எதிர்கொண்டு அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினார் விஜயகாந்த். ஆனால் அதிமுக கூட்டணியில் இருந்து விஜயகாந்த் வெளியே வந்த பின்பு எந்த அளவுக்கு விஜயகாந்தை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு குடிகாரன் என்றெல்லாம் அதிமுகவினர் தரம் தாழ்ந்து விஜயகாந்தை இழிவு செய்ததை இந்த நாடும் நாட்டு மக்களும் மறந்துவிட மாட்டார்கள். குறிப்பாக அதிமுக கைவசம் இருந்த மீடியாக்கள் விஜயகாந்தை முழு நேரமும் கேலி கிண்டல் செய்து ஏன் விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கு காரணமே அதிமுக கைவசம் இருந்த மீடியாதான் என்கிற விமர்சனமும் கூட எழுந்தது. இப்படி விஜயகாந்தை தரம் தாழ்ந்து குடிகாரன் என்றெல்லாம் விமர்சனம் செய்த அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி வைத்துள்ளது விஜயகாந்த் ஆன்மா நிச்சயம் ஏற்றுக்கொள்ளாது என விஜயகாந்த் அபிமானிகள் பலரும் தங்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் தேமுதிக விருதுநகர் தொகுதி வேட்பாளராக போட்டியிடும் விஜயபிரபாகரன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை கழுவி கழுவி ஊத்திய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் பேசியுள்ள விஜயபிரபாகரன், நீ யார் யா எனக்கு சீட்டை தீர்மானம் செய்வதற்கு? நான் சொல்கிறேன், உங்களால் எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் சீட்டு கொடுக்க முடியவில்லை என்றால் உன் சீட் ஒவ்வொரு தொகுதிகளும் பறிக்கப்படும். தேமுதிக தொண்டர்கள் அதற்கு வேலை செய்வார்கள் என ஆவேசமாக பேசிய பிரபாகரன், என்ன எடப்பாடி எடப்பாடி எடப்பாடி, நீங்க என்ன முதல்வரான்னு கேட்கிறேன். இந்த வாட்டி எடப்பாடி தொகுதியில் நீங்கள் மண்ணை கவ்வதான் போகிறீர்கள். இது விஜயபிரபாகரன் ஆணவத்தில் பேசவில்லை, உங்களுடைய ஆணவத்தை இந்த மக்கள் அடக்கப் போகிறார்கள். இது எனக்கு ஆணவம் இல்லை, மக்கள் கோபம்தான் என் மீது பிரதிபலிக்கிறது என அப்போது பேசிய விஜயபிரபாகரன், உங்கள் ஆணவத்தை தான் மக்கள் அடக்கப் போகிறார்கள், நிறைய நடந்திருக்கு, நான் சொன்னேன் என்றால் அது கலவரமாக மாறிடும். என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் தேமுதிகவை பற்றி? இதுவரையும் விஜயகாந்த் பார்த்திருப்பீர்கள், பிரேமலதாவை பார்த்திருப்பீர்கள். இனிமேல் அவர்கள் இரண்டு பேரும் கலந்து இந்த விஜயபிரபாகரனை பார்க்கத்தான் போகிறீர்கள் என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது எடப்பாடியை கழுவி கழுவி ஊத்திய விஜயபிரபாகரன் பேசிய வீடியோ இதோ உங்கள் பார்வைக்கு.
நீ யாரு அந்த சீட்டை தீர்மானம் பண்ண? நான் சொல்ற சீட் உன்னால கொடுக்க முடியலன்னா உன் சீட் ஒவ்வொரு தொகுதியிலும் பறிக்கப்படும். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொண்டர்கள் அதுக்கு வேலை செய்வாங்க. என்ன எடப்பாடி எடப்பாடி எடப்பாடி, என்ன எடப்பாடியின் முதல்வரா நீங்க? கேக்குறேன். இந்த வாட்டி அந்த எடப்பாடி தொகுதியில நீங்க மண்ணை கவ்வதான் போறீங்க.
இது வந்து விஜய பிரபாகர் ஆணவத்துல நான் பேசல, உங்க ஆணவத்தை இந்த மக்கள் அடக்க போறாங்க. இந்த எனக்கு ஆணவம் இல்ல, எனக்கு ஆணவம் இல்ல, மக்களோட கோபம் தான் என் மீது பிரதிபலிக்குது. உங்க ஆணவத்தை தான் மக்கள் அடக்க போறாங்க. என்னமோ எங்க நிறைய நடந்திருக்கு, நான் சொன்னேன்னா கலவரம் ஆயிரும். இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க தேமுதிக பத்தி? இல்ல எனக்கு புரியல. இது வரைக்கும் விஜயகாந்த பார்த்திருப்பீங்க, பிரேமலதா பார்த்திருப்பீங்க, இனி அவங்க ரெண்டு பேரும் கலந்து விஜய பிரபாகரா நீங்க பாப்பீங்க.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.